Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதில் இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதே டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது ரெண்டையும் நல்லா வந்து கழுவி வாஷ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டும். இப்போ அரிசி பருப்பு வந்து ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை தாளித்து விட்டுறலாம். ஒரு குக்கர் வச்சு 1.5லேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து, ஒரு ஸ்பூன் சீரகம், இது நல்லா பொரியவும் இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3 பச்சை மிளகா வந்து கீரை தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். பூண்டு பல் வந்து ஒரு 6-7 பூண்டு பல், பருப்பு சாதத்துக்கு பூண்டு வந்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, லைட்டாக மட்டும் வதங்கின ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வரவும் ஒரு 2 தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி வந்து போதும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து இந்த அளவு வதங்கவும் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறலாம். புழுங்கல் அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்திருந்தேன். அப்போ ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதே மாதிரி துவரம்பருப்பு வந்து அரை டம்ளர் எடுத்திருந்தேன். அரை டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறலாம். மொத்தம் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறலாம். ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்பு அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு உப்பு சேர்க்கும்போது எப்போவுமே வந்து கொஞ்சம் தூக்கலாக சேர்க்கணும். ஒரு கல் வந்து தூக்கலாக இருக்கணும். அப்போனா தான் வந்து அரிசி பருப்பு வந்து நல்லா வெந்து வரும்போது உப்போட அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் டிப்ஸாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரவும் நம்ம மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு இது வந்து ஒரு ஹை ஃப்ளேமில் வந்து ஒரு விசில் வந்து விட்டு எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் 10 நிமிஷம் வந்து சிம்மிலேயே வச்சுட்டு ஆஃப் பண்ணிடணும். இப்போ ப்ரெஷர் எல்லாமே போயிருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. இது கூட வந்து நம்ம மல்லி இலை தூவி ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிறலாம். இது கூட நெய் சேர்க்குறதுனா விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கிறலாம், இல்லாட்டா வேணாம். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணும்போது சாப்பாடு வந்து குழையாது, அடியும் பிடிக்காது. இந்த மாதிரி செய்யும்போது நல்லா சாப்பாடு உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கூட கொஞ்சமாக ஊறுகாய், கொஞ்சம் தயிர் வெங்காயம் வச்சுருக்கேன். இது கூட அப்பளமும் சேர்த்து சாப்பிட்டா அதுவும் சைடிஷாக வந்து சூப்பராக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.